ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ஒரு வீட்டில் கணவருக்கோ மடாதிபதி என்றால் மரியாதை கொடுத்தால் போரும், தெய்வம் என்ற லெவலில் வைத்து கும்பிடத் தேவையில்லை என்ற எண்ணம். மனைவிக்கோ கடவுளிடமும் மகான்களிடமும் அபார பக்தி. மகா பெரியவாளை பற்றி அதிகம் தெரியாது. இவர்களுக்கு 2 பெண்கள், ஒரு பையன். பையன் பிறந்ததும் ஜாதகம் கணிக்க ஜோசியரிடம் போனபோது அவர் சின்னதாக ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டார். நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்கோ, பையனுக்கு 16 வயசு வரைக்கும் அவனோட யோகம் சரியில்லை, அதனால அதுக்கப்புறம் ஜாதகம் கணிக்கலாம். பாவம் பெற்றவளுக்கு வயிறு கலங்கியது. ஒரே பிள்ளையாச்சே, தெரிந்த படித்த அத்தனை விரதங்களையும் அனுஷ்டித்தாள். யார் என்ன பரிகாரம் சொன்னாலும் செய்தாள். எந்த கோவிலானாலும் ஓடினாள். ஒரு வியாழக்கிழமை அன்று விரதம். அன்று மாலை அவளுடைய பெண் தன் ஸ்கூல் பாடல் புத்தகங்களை படித்து கொண்டிருந்தவள் திடீரென்று அம்மாவிடம், ஏம்மா காஞ்சிபுரத்திலே இருக்கிற மகா பெரியவாளை பற்றி நிறைய சொல்றாளே, நீ ஏன் அவர்கிட்ட நம்ம பாலாஜிக்காக வேண்டிக்க கூடாது என்று கேட்டதும் அம்பாளே சொல்வதாக அவளுக்கு பட்டது. அவ்வளவுதான். பெரியவா பெரியவா என்று ஒரே வெறியாக இறங்கிவிட்டாள். ஒரு நாள் விடியற்காலை அவளுக்கு ஒரு சொப்பனம். மகா பெரியவா ஒரு நாற்காலியில் அமர்ந்திருக்கிறார். நடுவில் சலசலவென்று ஆறு போல் ஜலம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கு அந்த பக்கம் இந்த அம்மா மகா பெரியவாளை நோக்கி கை கூப்பி நின்று கொண்டிருக்கிறாள். பிள்ளைக்காக மனமுருகி வேண்டி அழுது கொண்டிருக்கின்றாள். பெரியவாளிடம் அமைதியாக அவள் பக்கம் திரும்பிய மகா பெரியவா, நீ பேங்க்ல நிறைய சேமிச்சு வச்சிருக்கே, எவ்வளோ எடுத்தாலும் குறையவே குறையாது, கவலைப்படாத என்று அபயம் கொடுக்கின்றார். கனவு கலைந்தது. அதோடு பிள்ளையை பற்றி அவளுடைய பயமும் சூரியனை கண்ட பனி போல் கலைந்தது. அதிலிருந்து ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் பெரியவாளை போய் தரிசனம் பண்ணிட்டு வருவாள். கணவருக்குத்தான் கெத்து ஜாஸ்தியாச்சே, அவர் போக மாட்டார். ஒரு நாள் ஒரு சிநேகிதர் ஒரு அழகான தேவியின் விக்கிரகம் ஒன்றை அவர்களுக்கு பரிசாக அளித்தார். ஆரம்பித்தது சர்ச்சை விவகாரம். இத்தனை அடிக்கு மேல் இருந்தா ஆத்திலே வச்சு பூஜை பண்ணக்கூடாது, அதோட இது எந்த அம்மன்னு வேற தெரியலே, ஏற்கனவே ஆத்தில நிம்மதி இல்லை, எங்கேயாவது கோவில்ல கொண்டு போய் வச்சிடு என்று கூறினார். தையா தக்கா என்று குதித்தார். ஒரே குழப்பம். மனைவிக்கு தெரிந்த ஒரே தெய்வம் மகா பெரியவா. பெரியவா கிட்ட கேட்டுடுவோமே, எதுக்கு சண்டை, நீங்களே நேரில் வந்து பாருங்கோ, அவர் சொல்றதை கேளுங்கோ. சரி வரேன். பெரியவா மட்டும் இது என்ன அம்மன் சிலைன்னு கரெக்டா சொல்லிட்டார்னா நான் அவரை நிச்சயம் தெய்வமாக ஏத்துக்கிறேன். நீர் ஏத்துக்கிறீரா? போனா போறதுன்னு கருணைனால அவர் உம்மை ஏத்துண்டாலே அந்த மடத்துக்கு போகவே முடியும். போய்தான் பார்ப்போமே என்று ஏதோ உள்ளுணர்வு உந்தித்தான் மனைவியோடு நீண்ட கியூவில் நின்று கொண்டிருந்தார். இதோ கோடான கோடி பேர் பார்க்க பார்க்க போதாது போதாது என்று மேலும் மேலும் பார்க்க தூண்டும் என்று ஏங்கும் திவ்ய மங்களமான தன்னுடைய திருக்கரத்தை அசைத்து அந்த அம்மாவை அழைக்கிறார். அவளுக்கோ கண்களில் கண்ணீர். மகா பெரியவாளிடம் ஓடினாள். ஆஹா, இது என்ன கீ கொடுத்த பொம்மை மாதிரி கணவரும் பின்னாலேயே ஓடினார். என்ன ஆத்துக்கு அகிலாண்டேஸ்வரி வந்திருக்காளா என்று சிரித்துக்கொண்டே கேட்டுவிட்டு பக்கத்தில் நின்று கொண்டிருந்த அவளுடைய கணவரை தலையிலிருந்து கால் வரை ஒரு பார்வை பார்த்தார் மகா பெரியவா. மடேல் என்று யாரோ சம்மட்டியால் மண்டையில் ஓங்கி போட்டது போல் இருந்தது கணவருக்கு. தன்னிச்சையின்றி கூப்பிய கரங்கள் மடத்தை விட்டு வெளியே வரும் வரை பிரியவில்லை. அதன் பிறகு மகா பெரியவாளின் திருவடியிலிருந்து அவருடைய உள்ளம் பிரியவில்லை. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர, மகா பெரியவா சரணம் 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 சரணம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.